வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டரில் ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு சூப்பராக ஒரு கீழே ஒரு பெட்ரூமு மேலே ஒரு பெட்ரூமில் அட்டகாசமாக கிழக்கும் வடக்கும் கார்னர் ஃப்ளாட்டில் செம்மையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு, என்ன ஸ்கொயர் ஃபீட்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து இந்த வாரம் முழுக்க உங்களுக்காகவே லோ பட்ஜெட்டில் அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடு உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோனும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும்னா திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம ஏர்போர்ட் நகர் போகிற ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் சூப்பராக ஒரு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து எட்நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டில் அட்டகாசமாக செம்மையாக பிளான் பண்ணி வடக்கும் கிழக்கும் கார்னர் ஃப்ளாட்டில் சூப்பராக கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்த மனையில் வீட்டை வந்து வடக்கு பார்த்து நல்லா அட்டகாசமாக சூப்பராக கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு சின்னதாக ஒரு கார் பார்க்கிங், வெளியில் வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனி ப்ரொவிஷன் கொடுத்துட்றாங்க. காமனாக ஒரு இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துட்றாங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினேழுக்கு பதினொன்று அப்படிங்கிறதுல ஒரு ஹாலில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹாலு. ஹாலில் டிவியெல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு செல்ஃப்லேயே வந்து ஷோகேஸ் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபேமிலிக்கு செட் ஆகிற மாதிரி ஒரு கிச்சன் சூப்பராக ஒரு எட்டுக்கு ஆறு அப்படிங்கிற ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிறதுல ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட அட்டாச்சு பாத்ரூமோட கீழே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங்கெல்லாம் வந்து பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. கீழே ஒரு பெட்ரூமு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மேலே வந்து மாடியில் வந்து ஒரு பெட்ரூமு ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருப்பாங்க. வீடு வந்து முப்பது லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு வந்து கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு. அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் முப்பது லட்ச ரூபாய்க்கு அப்படிங்கிறது கீழே மேலே அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வந்து வீடு போட்டிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பக்கமான ஏரியா. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சும்மா ரெண்டு ரெண்டு அதாவது ரெண்டு கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாண்டு. நம்ம வீட்டை விட்டு இறங்கணும் அப்படின்னா பஸ்ஸை விட்டு இறங்கினா அஞ்சு நிமிஷத்தில் நம்ம மே நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். அந்த அளவுக்கு மெயின் ரோடு ரொம்ப பக்கமாக தான் இந்த வீடு போட்டிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா மாடியில் மொட்டை மாடியில் ஒரு பெட்ரூமு ஒரு அட்டாச்சு பாத்ரூமு சூப்பராக நல்ல ஒரு நல்ல ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு கிச்சன் மட்டும் எடுத்துட்டிங்கன்னா நம்ம வாடகைக்கு ரெண்டல் பர்பஸ்க்கும் விடுற மாதிரி இருக்கும். அந்த அந்த மாதிரி தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. நல்ல தரமான வீடு, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு செட் ஆகிற மாதிரி சூப்பராக நம்ம வந்து பிளான் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த வீட்டை வந்து பாருங்கள், நூறு சதவீதம் அந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா முப்பது லட்ச ரூபா ஃபுல் லோன் நம்ம வாங்கி கொடுத்தலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் முன்பணமே கொடுக்க தேவையில்லை. அந்தளவுக்கு வந்து நம்ம லோனும் நாங்கள் வாங்கி கொடுத்துறோம். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு கால் பண்ணுங்கள், உங்களை காமிக்கிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.